அல்டிமேட்லி நான் என்ன நினைக்கிறேன்னா, the blame should rest on BJP. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி செய்தது ஒரு மாபெரும் குற்றம், மாபெரும் குற்றம்னே நான் சொல்லுவேன்.
அதாவது லஞ்சம் வாங்குறது வந்து அஃபிஷியலாக கவர்மெண்ட் மூலியமாக மாற்றிட்டாங்க.
இந்த மாதிரி மதம் ஒரு சமூகத்தை இதை விட சீரழிக்க முடியாது. கார்பரேட் டொனேஷனை வந்து எப்படி டீல் பண்ணணும், அதுல ரெண்டு விஷயத்தை டீல் பண்ணியிருக்கிறாங்க. அது சீக்கிரட்டா இருக்கிறதுனால என்ன பாதிப்பு? இரண்டாவது, இவங்க கம்பெனி சட்டத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. எவ்வளவு லாபம் செய்யறாங்களோ அந்த லாபத்தில் 7.5% தான் அதிகபட்சமாக ஒரு அரசியல் கட்சிக்கு நன்கொடையாக கொடுக்க முடியும் அப்படிங்கிற சட்டத்தை திருத்தி எதனால ஒரு அரசியல் கட்சிக்கு டொனேஷன் கொடுக்கணும்னு நீங்க நினைப்பீங்க?
சார், அவங்க மக்கள் சார்ந்து இயங்குறாங்களா, மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்களா, மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்களா?
ஒரு கார்பரேட் எதுக்காக டொனேஷன் கொடுப்பாங்க ஒரு அரசியல் கட்சி?
அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, ஏதோ எதிர்பார்க்குறாங்க.
நான் பணம் வச்சிருக்கிறேன், நிறைய ஷெல் நிறுவனங்களை உருவாக்கி ஒரு கோடி ஒரு கோடி போட்டு உங்களுக்கு நான் டொனேஷன் கொடுக்க முடியுமா? முடியும். நான் பணத்தை வச்சிருக்கிறேன், ஹவாலா மூலமாக மொரீஷியஸ் கமிச்சு மொரீஷியஸ்லேருந்து நாங்கள் ரவுண்ட் ட்ரிப்பிங் பண்ணி நான் இங்கே வந்து நிறுவனத்தில் டெபாசிட் பண்ணி அதன் மூலமாக உங்களுக்கு எலக்ட்ரல் பாண்டில் கொடுக்க முடியுமா? முடியும்.
அப்போ அவங்களுக்கு பெனிஃபிட்டு,
ஏதோ ஒரு பெனிஃபிட் இல்லாமல் அதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் அவனே நஷ்டத்தில் இருக்கிறான் கம்பெனியை காரியம் சார்.
ஸோ அவங்கள வச்சு ஏதோ ஒரு விஷயத்த காரியம் சாதிக்கணுங்கிறாங்க.
அந்த சட்ட திருத்தம் எதுக்காக கொண்டு வரீங்க?
எஸ்பிஐ வங்கி அவங்க யார் யாருன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு வந்து சப்மிட் பண்ணணும். தேர்தல் ஆணையம் வந்து அதை அஃபிஷியலாக வந்து வெளியிட ஒரு வாய்ப்பு இருக்கா?
தேர்தல் ஆணையம் ஒரு வார காலகட்டத்திற்குள் அதை வெளியிடணும்னு ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
தேர்தல் ஆணையம் இது யார் யாரெல்லாம் எந்த கம்பெனிலேருந்து இவ்வளோ ஃபண்டு வந்து இந்த கட்சிக்கு போயிருக்கு அப்படிங்கிறத வெளியிட்டா யார் யாரெல்லாம் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளவாங்க, யார் யாருக்கெல்லாம் உடனே நெஞ்சு வலி வரும்னு நினைக்கிறீங்க?
அப்போ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க தேர்தல் பத்திரத்தை.
இதாக பண்ணியிருக்காங்க.
இப்போ உங்களுக்கு எனக்கு இருக்கிற கேள்வி என்ன, ஏன்டா கேபி பார்க்கு பிஎஸ்டி நிறுவனத்து மேலே எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, ஏன் அதானி மேலே என்கொயரிக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க? ஒருவேளை தேர்தல் பத்திரமா இருக்குமோ?
cube tamil வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை சிறப்பு நிகழ்ச்சி. நமது நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய திரு ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இன்றைக்கு இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் வந்து நிகழ்ந்திருக்கு. அதிலும் சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு என்பது எல்லோருக்குமே ஒரு எளிய மக்கள் முதற்கொண்டு எல்லோருக்குமே ஒரு ஆச்சரியம். அதில் குறிப்பிடும்படியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு பணத்தை வந்து ஒழிக்காது. அதே சமயம் தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அப்படிங்கிற ரீதியில் நீதிபதிகள் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதில் இன்னொரு விஷயம் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரம் இந்த சட்ட மசோதாவை வந்து ரத்து செய்கிறோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க, வரவேற்கிறீங்களா?
வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு, ஒரு மகிழ்ச்சியான நாள் கூட நமக்கு வந்து. பல நாட்கள் பல சோகமான நிகழ்வுகள் இன்னைக்கு ஜனநாயகத்தில் நடந்து கொண்டிருந்தாலும் ஜனநாயகத்தையே வீழ்த்தக்கூடிய நிறைய வேலைகள் வந்து நம்ம பல நாட்கள் பார்த்தாலும் இது போன்ற நாட்கள் தான் நமக்கு வந்து நம்பிக்கை அளிக்கக்கூடிய நாட்களாக நான் பார்க்கிறேன். ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு ஜனநாயகத்தையே ஒரு கேள்விக்குறியாக்கின ஒரு திட்டம் தான் இந்த தேர்தல் பத்திர திட்டம். நம்ம தேர்தல் ஜனநாயகத்தையே அதோடைய ஃபவுண்டேஷனையே ஆட்டக்கூடிய அளவில் இருந்த ஒரு திட்டமாகத்தான் இந்த திட்டத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ இதில் இருந்த ஒரே ஒரு ஹோப் வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான். அவர்களுடைய இந்த தீர்ப்பு மிக தாமதமான தீர்ப்பு. இந்த தாமதத்தினால பல பிரச்சனைகள் உருவாயிருச்சு. ஆல்ரெடி பிஜேபி வந்து 6000 7000 கோடி ரூபாய் அவர்களுடைய சொத்துக்களை சேர்த்துட்டாங்க.
அது அப் டு இப்போ வரைக்குமே
ஆமாம், நீங்கள் 2022 23 வரைக்குமே 6500 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக அவங்க வாங்கின பணம்.
பா
அப்போ நீங்கள் அடுத்த 23 24 சேர்த்தீங்கன்னா எவ்வளோ ஆச்சு? அது ஒரு இன்னொரு 1000 கோடி 7000 கோடியை தாண்டி இருக்கும். அப்போது ரொம்ப முக்கியமாக அந்த அளவிற்கு அவர்கள் சொத்து சேர்த்துள்ளார்கள் ரகசிய பணம் மூலமாக. இந்த பணம்ங்கிறது என்ன, ஒரு யார் வேணாலும் எந்த கார்பரேட் வேணாலும் ஒரு எஸ்பிஐயில் போய் ஒரு 1 கோடி ரூபா கொடுத்து பாண்டை வாங்கலாம். அதை வந்து அரசியல் கட்சிக்கு அந்த பாண்டை கொடுப்பாங்க. அரசியல் கட்சி அதை போய் என்கேஷ் பண்ணுவாங்க ஸ்டேட் பேங்க்கில் போயிட்டு. அந்த நிறுவனத்துக்கும் கட்சிக்கும் மட்டும்தான் தெரியும் யார் பணம் யார்கிட்டேருந்து யாருக்கு போயிருக்கு.
யார் பணம் போட்டாங்க அப்படிங்கிறது.
நம்ம மக்கள் யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக வைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டம். இதன் மூலமாக லஞ்சத்தை சட்டப்பூர்வமாக்கி ஒரு டெண்டர் கொடுக்குறீங்களா, குவிட் ப்ரோ கோவா எங்களுக்கு கொடுங்கன்னு வாங்க முடியும். ஒரு கருப்பு பணத்தை நிறைய ஷெல் நிறுவனங்களை உருவாக்கி பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி இருந்த ஒரு திட்டத்தை இன்றைக்கி அதுதான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இதில் பல விஷயங்களை டீல் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல அவர்கள் கேட்ட கேள்வி, மக்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை இருக்கிறதா இல்லையா? இதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் டீல் பண்ணுறாங்க. அதில் தான் அவங்க சொல்கிறாங்க, நம்மளுடைய பேச்சுரிமைக்கும் கருத்துரிமையும் ஆர்டிகல் 19(1A) அரசியல் சாசனத்தில் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை. அந்த பேச்சுரிமைக்கும் கருத்துரிமைக்கும் அடிப்படையானது தகவல், தகவல் அறியும் உரிமை சட்டம். அதனால தான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பேச்சுரிமைக்கும் கருத்துரிமைக்கும் கீழே கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த தகவலை தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமையை இது முற்றிலுமாக மாறுபட்டு அந்த தகவலை தெரிஞ்சிக்கவே கூடாது மக்கள்னு இருக்கக்கூடிய இந்த திட்டமானது அதற்கு எதிரானது. அதனால தான் அன்கான்ஸ்டிடியூஷனல். ஏன் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்கிறாங்க இதை அப்படின்னா, மக்களுக்கு இதை தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை அரசியல் சாசனத்தில் அடிப்படையான ஒரு உரிமை. அந்த உரிமையை வந்து நீங்கள் எப்படி எடுக்க முடியும்?
ஸோ அதுதான் இதில் ரொம்ப முக்கியமான சாராம்சம். இரண்டாவது, கார்ப்பரேட் டொனேஷன். கார்ப்பரேட் டொனேஷனை வந்து எப்படி டீல் பண்ணணும்? கார்ப்பரேட் டொனேஷனை அதில் ரெண்டு விஷயத்தை டீல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அது சீக்கிரட்டாக இருக்கிறதுனால என்ன பாதிப்பு? இரண்டாவது, இவங்க கம்பெனி சட்டத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு நிறுவனம் அவங்க சராசரியாக கடந்த 3 ஆண்டுகளில் எவ்வளவு லாபம் செய்கிறாங்களோ அந்த லாபத்தில் 7.5% தான் அதிகபட்சமாக ஒரு அரசியல் கட்சிக்கு நன்கொடையாக கொடுக்க முடியும் அப்படிங்கிற சட்டத்தை திருத்தி எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க. இதன் மூலமாக என்ன சொல்ல வந்தாங்க? லாபம் நீ லாபமே பண்ணியிருக்கணும்னு அவசியம் இல்லை, நஷ்டம் பண்ணியிருந்தா கூட நீங்கள் வந்து அரசியல் கட்சிக்கு டொனேஷன் கொடுக்கலாம். நீங்கள் ஷெல் நிறுவனங்களை உருவாக்கி பிஸ்னஸே பண்ணலனாலும் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நம்ம கேளுங்க, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அது எவ்வளோ வேணாலும் கேட்கலாம். ஒரு ஷெல் நிறுவனத்தை உருவாக்கி 1 கோடியை போட்டு அந்த 1 கோடியை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? அது அப்போ அவ்வளோ ஒரு மோசமான திட்டம். அப்போது சுப்ரீம் கோர்ட் இதை அனலைஸ் பண்ணுறாங்க, கேட்குறாங்க. ஒரு இண்டிவிஜுவலும், அதாவது தனிநபரும் ஒரு கார்பரேட்டும் கொடுக்கக்கூடிய டொனேஷன் ஒரே மாதிரியானதா, சமமானதா, சமமாக பார்க்கப்பட வேண்டுமா என்றால் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கிறீங்க, தனிநபராக. இப்போ நீங்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு டொனேஷன் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எந்த அடிப்படையில் நீங்கள் நினைப்பீங்க? எதனால் ஒரு அரசியல் கட்சிக்கு டொனேஷன் கொடுக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க?
சார், அவங்க மக்கள் சார்ந்து இயங்குறாங்களா, மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்களா, மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அந்த நம்ம உண்டியல் மாதிரி நம்ம கொடுப்போம்.
உங்கள் பார்வையில் எந்த கட்சி மக்களுக்கு செய்யக்கூடிய கட்சியாக இருக்குது, எந்த கட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த கட்சிக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு டொனேஷன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கரெக்டா? இந்த காரணத்திற்காகத்தான் பெரும்பாலும் மக்கள் தனிநபர்களானவர்கள் டொனேஷன் கொடுப்பாங்க. ஒரு கார்பரேட் எதுக்காக டொனேஷன் கொடுப்பாங்க ஒரு அரசியல் கட்சிக்கு?
அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, ஏதோ எதிர்பார்க்குறாங்க,
இரண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, எந்த கட்சி வந்தால் இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரி நான் ஒரு கார்பரேட்லாம் செழிப்பாக இருக்கணும்னா மேபி நமக்கு வந்து யார் வந்து பெனிஃபிஷியலாக இருப்பாங்க அப்படின்னு இருக்கலாம். யார் வந்தால் நமக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு பொதுவாக நினைத்து ஓகே அதுக்கு ஒரு டொனேஷன் கொடுக்கக்கூடிய நபர்களாக சில பேர் கொடுக்கலாம்.
ஒரு பெனிஃபிட் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு பெனிஃபிட், இவங்க வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும், இண்டஸ்ட்ரிக்கு நல்லாயிருக்கும், நாட்டுக்கு கூட நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சு கொடுக்கக்கூடியவர்கள் சிலர் இருக்கலாம். ஆனால் இன்னொரு தரப்பு இருக்கலாம். என்னது? குவிட் ப்ரோ குவோ. அதை தான் டீல் பண்ணுறாங்க. குவிட் ப்ரோ குவோன்னா என்னன்னா, எனக்கு ஒரு டெண்டர் வேணும், எனக்கு ஒரு டெண்டர் நீங்கள் கொடுக்குறீங்க, டெண்டர் கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு லஞ்சமாக கொடுக்க வேண்டிய பணத்தை தேர்தல் பத்திரம் மூலமாக கொடுக்குறேன்.
கொடுக்க முடியுமா? முடியும். நான் பணம் வச்சிருக்கிறேன், நிறைய ஷெல் நிறுவனங்களை உருவாக்கி 1 கோடி 1 கோடி போட்டு உங்களுக்கு நான் டொனேஷன் கொடுக்க முடியுமா? முடியும். நான் பணத்தை வச்சிருக்கிறேன், ஹவாலா மூலமாக மொரீஷியஸ் கமிச்சு மொரீஷியஸ்லேருந்து நாங்கள் ரவுண்ட் ட்ரிப்பிங் பண்ணி நான் இங்கே வந்து நிறுவனத்தில் டெபாசிட் பண்ணி அதன் மூலமாக உங்களுக்கு எலக்ட்ரல் பாண்டில் கொடுக்க முடியுமா? முடியும். இந்த மாதிரி பல வழிகளில் மணி லாண்ட்ரிங் செய்வதற்காக, குவிட் ப்ரோ கோக்காக, ஒரு லாபத்திற்கு எனக்கு ஒரு தனிப்பட்ட லாபம் இதன் மூலமாக கிடைக்கும் அப்படின்னு நினைப்பதற்காக ஒரு கார்ப்பரேட் இதற்கு டொனேஷன் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் லாபம் செய்யக்கூடிய நிறுவனம் 7.5% எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னா, ஒரு கார்ப்பரேட் வந்து எல்லாத்தையும் டிக்டேட் பண்ணக்கூடிய ஒன்றாக மாறிவிடக்கூடாது. அதனால தான் 7.5% சீலிங் வச்சுருந்தாங்க. நீங்கள் அந்த சீலிங்கையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு நஷ்டமாகிற கம்பெனி கூட டொனேட் பண்ண முடியும்னு வைப்பதன் மூலமாக ஒரு 50 லட்ச ரூபா நஷ்டமாகுதுன்னு வச்சுக்கோங்க ஒரு கம்பெனியில், அவங்க ஏன் டொனேட் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்கள்? ஒரு அரசியல் கட்சிக்கு லாபம் வருதுன்னா அதில் ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்கன்னா சரி, அது கூட ஒரு நல்ல எண்ணத்தில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நஷ்டமாக இருக்க கம்பெனி எதுக்காக கொடுப்பாங்க?
அப்போ அவங்களுக்கு பெனிஃபிட்டு,
ஏதோ ஒரு பெனிஃபிட் இல்லாமல் அதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் அவனே நஷ்டத்தில் இருக்கிறான் கம்பெனியை, காரியம் சார்.
ஸோ அவங்கள வச்சு ஏதோ ஒரு விஷயத்த காரியம் சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க.
அப்போது அந்த சட்ட திருத்தம் எதுக்காக கொண்டு வரீங்க? கேள்வி வருதா இல்லையா? அந்த சட்ட திருத்தம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அப்போ குவிட் ப்ரோ குவோ ஒரு பலனை எதிர்பார்த்து நன்கொடை கொடுப்பவர்களை அதிகப்படுத்துவதற்காகத்தான் இப்படி ஒரு சட்ட திருத்தம் வருது. புரியுதுங்களா? இதை தான் டீல் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட். இதுல ஏன் குவிட் இப்போ இந்த மாதிரி செய்வதன் மூலமாக குவிட் ப்ரோ குவோ ஒரு பெனிஃபிட்டை எதிர்பார்க்கக்கூடியவர்களை வழியை அதிகப்படுத்துவதற்கான ஒன்று கிரியேட் பண்ணும் பொழுது அது யாருக்கு? ஒரு எலக்ட்ரல் டெமோக்ரஸியில, ஒரு தேர்தல் ஜனநாயகத்துல அது யாருக்கு எதிராக போகும்? மக்களுக்கு எதிராக போகலாம். ஒரு பொல்யூஷன் பண்றாங்க ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியை வந்து மக்கள் வந்து போராடுறாங்க, க்ளோஸ் பண்றாங்க. அந்த கம்பெனிக்கிட்டே நம்ம டொனேஷனை வாங்கிட்டு அந்த கம்பெனியை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா
இது நடக்கிறதுக்கான பாசிபிளும் இருக்குது.
இல்லையா? போர்ட்டுங்கிறதெல்லாம் ஒரு நாட்டுடைய ஒரு நேஷ்னல் இம்பார்ட்டன்ஸான விஷயம். ஒருவேளை லஞ்சத்தை வாங்கிட்டு போர்ட்டெல்லாம் ஒரே நிறுவனத்துக்கு கொடுத்துட்டீங்கன்னா இல்லையா?
புரியுது.
அப்போ இந்த மாதிரி எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இதில் அதிகம் இல்லையா? ஸோ இதை டீல் பண்ணுறாங்க இந்த மாதிரி குவிட் ப்ரோ குவோ. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குவிட் ப்ரோ குவோ அதிகமாகுவதற்கு அதை ரகசியமாக வைத்திருப்பதன் மூலமாக இன்னும் இதற்கான சான்சஸ், குவிட் ப்ரோ குவோ சான்சஸ் எப்படி அதிகமாகுது? குவிட் ப்ரோ குவோ அப்படிங்கிறது என்னென்னா, கொடுத்ததன் மூலமாக ரிட்டர்னில் நான் ஒன்று கொடுக்குறேன், அதன் மூலமாக இப்போ வந்து ஒரு கம்பெனி வந்து என்ன சொல்லுது, எனக்கு இந்த டெண்டரை கொடுங்க, நான் உங்களுக்கு இவ்வளோ லஞ்சம் கொடுக்குறேன். ஸோ இது ஒரு quid pro quo arrangement between corporate and politician. அப்போது இதை டீல் பண்ணுறாங்க. ஸோ ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் பேச்சுரிமை, கருத்துரிமை அரசியல் கட்சிகளுடைய டொனேஷனுக்கும் ரொம்ப முக்கியமானது. அவர்கள் வந்து தகவலை கொடுக்கறது, அதாவது அவர்களும் அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே நீங்கள் அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக விளக்கிற முடியாது. ஏன்னா பார்ட்டிஸ் எவ்வளவு ஃபண்டு செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு தேர்தலை நிர்ணயிக்கும் சொல்கிறாங்க. ஒரு கேண்டிடேட் மட்டும் எவ்வளோ செலவு பண்ணான்னு வெளியே தெரிஞ்சால் பத்தாது, ஒரு பார்ட்டி என்ன செலவு பண்ணுது, அப்போ அந்த பார்ட்டிக்கு எங்கேருந்து அந்த ஃபண்டு வருது, ரைட்டா? ஏன்னா பார்ட்டி இன்டிஸ்கிரிமினேட்டாக அவங்க செலவு பண்ணலாம் அப்படின்னு இருக்கு இன்னைக்கு சிஸ்டம். கேண்டிடேட்டுக்கு தான் லிமிட்டு, பார்ட்டிக்கு லிமிட் கூட கிடையாது. அப்போது பார்ட்டி வந்து எக்கச்சக்கமாக இந்த மாதிரி கார்பரேட் மூலமாக பணத்தை வாங்கி செலவு பண்ணாங்கன்னா நாளைக்கு யாருக்கு வேலை செய்வாங்க? அந்த கார்பரேட்டுக்கு தான் வேலை செய்வாங்க இல்லையா? அப்போ இது வந்து ஜனநாயகத்தையே மக்களுடைய எதிர்பார்க்கக்கூடிய ஜனநாயகம், எந்த ஒரு எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அடிபட்டு போகுது இல்லையா? ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதனால் அது அன்கான்ஸ்டிடியூஷனல். இந்த section 29C representation of people சட்டத்தில் இது கான்ட்ரிபியூஷன் ரிப்போர்ட் மூலமாக அரசியல் கட்சி தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவிக்க தேவையில்லை, தேர்தல் பத்திரம் மூலமாக வாங்கினால் என்று சொன்னது சட்டவிரோதமானது, அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு தூக்கிட்டாங்க. ரெண்டாவது, கார்பரேட்டுகளுக்கு செக்ஷன் 182 உள்ள கம்பெனிஸ் ஆக்டில் இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தம் செய்தது அன்கான்ஸ்டிடியூஷனல். இன்கம் டேக்ஸ் ஆக்டில் நான் ரெக்கார்டே மெயின்டைன் பண்ண தேவையில்லை, 20,000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணணும். யார் என்ன டொனேஷன் கொடுத்தாங்க, அது என்ன வந்திருக்கு போச்சு அப்படிங்கிறது கார்பரேட்டும் இப்போ கொடுக்குறாங்கன்னா அவங்க மெயின்டைன் பண்ணணும், அரசியல் கட்சி மெயின்டைன் பண்ணணும். நான் நீங்கள் ரெக்கார்டை மெயின்டைன் பண்ண வேணாம்னு கார்பரேட்டுக்கு இவங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த அந்த வவுச்சர்லேருந்து அந்த பில்லுலேருந்து எதுவுமே தேவையில்லை அப்படின்னு. அப்போது அந்த ரெக்கார்டை அப்படி சொன்னது சட்டவிரோதம். இது எல்லாமே அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லி இன்றைக்கி ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட்லேருந்து இது டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு ஏப்ரல் 12, 2019 அந்த காலகட்டத்திலிருந்து அப்போ தான் ஒரு இன்டர் ஆர்டர் கொடுக்குறாங்க. இன்ஃபேக்ட் அதுக்கு முன்னாடி பெரிய அளவில் போயிருக்கு. ஸோ அந்த டொனேஷன் நம்ம கணக்கு வராது, மேபி ஒரு 1000 2000 கோடியாவது அது போயிருக்கும். பட் மீதி 12,000 13,000 கோடி இன்றைக்கி கணக்கெலாம் வந்துடும். ஸோ யாரெல்லாம் எவ்வளவு கொடுத்தாங்க, எந்தெந்த கம்பெனி கொடுத்துருக்குறாங்க, எந்தெந்த கட்சிகள் வாங்கியிருக்கிறாங்க, அந்த இன்ஃபேக்ட் அந்த ஐடியோட பப்ளிஷ் பண்ண சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஐடி பப்ளிஷ் பண்ணணும்னு போடலை இவங்க, பட் அந்த ஐடியோட பப்ளிஷ் பண்ண சொல்கிறது ரொம்ப முக்கியமான.
இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து எஸ்பி வங்கி அவங்க யார் யாருன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு வந்து சப்மிட் பண்ணணும், யார் யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து அதை அஃபிஷியலாக வந்து வெளியிட ஒரு வாய்ப்பு இருக்கா?
தேர்தல் ஆணையம் ஒரு வார காலகட்டத்திற்குள் அதை வெளியிடணும்னு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து ஒரு வாரத்திற்குள் தேர்தல் ஆணையம் அதை வெளியிட வேணும் அப்படிங்கிறதும் ஆர்டரில் இருக்கு.
அப்போ இந்த தேர்தல் ஆணையம் இது யார் யாரெல்லாம் எந்த கம்பெனிலேருந்து இவ்வளோ ஃபண்டு வந்து இந்தந்த கட்சிக்கு போயிருக்கு அப்படிங்கிறத வெளியிட்டா யார் யாரெல்லாம் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளவாங்க, யார் யாருக்கெல்லாம் உடனே நெஞ்சு வலி வரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல் நெஞ்சு வலி பிஜேபிக்கு தான் வரணும்.
ஏன்னா 6500 கோடி ரூபாய் அவங்க 2017-18 2022-23 வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க.
2018ல இருந்துங்க
17-18லேருந்து 2022-23 வரைக்கும் 6500 கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்கிறாங்க. அப்போ 23-24 சேர்த்திங்கன்னா 7000 கோடியை தாண்டிடும், உங்களுக்கு 7500 கோடியை தாண்டிடும்.
இத்தனை கருப்பு பணங்கள்.
அதான் இத்தனையும் கருப்பு பணம்னு எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. பட் பெரும்பாலான தொகை வந்து குவிட் ப்ரோக்கோ, கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்குறது, ஷெல் கம்பெனிகள் மூலமாக வருவது, இந்த மாதிரி வந்து நிறைய பணம் வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ நாளைக்கு அந்த கம்பெனியெல்லாம் லிஸ்ட்டெல்லாம் என்னன்னு தெரிஞ்சதுனா தான் எதெல்லாம் ஷெல் கம்பெனி, எதெல்லாம் நல்ல கம்பெனி, எல்லாம் மக்கள் தான் நம்ம தான் ரிசர்ச் பண்ணணும். இதெல்லாம் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி ஈடியா பண்ண போகிறாங்க, பிஜேபி கையில் இருக்கிற ஈடியா பண்ண போகிறாங்க, பண்ண மாட்டாங்க. ஓகே, ஈடி என்ன பார்ப்பாங்கன்னா எதிர்கட்சி என்ன அடுத்தது பார்க்கலாம். ஆனால் ஆளுங்கட்சிக்கு பார்க்க மாட்டாங்க.
அடுத்த நெஞ்சுவலி யாருக்கு வருங்க? பிஜேபி
அடுத்தது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம திமுகவுக்கு வரும். ஏன்னா 650 கோடி ரூபாய் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. திமுக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா லாஸ்ட்டு இப்போ 23-24 22-23 185 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. மொத்தம் 650 கோடி ரூபாய் இந்த வருடங்களில் வாங்கியிருக்கிறாங்க அவங்க. மாநில கட்சியிலேயே முதலிடம் அவங்க தான். 430 கோடி ரூபாய் இருந்தது இல்லையா, அதுலேருந்து ப்ளஸ் 185 615 கோடி ரூபாய் கரெக்டாக டிஎம்கே வாங்கினது 615 கோடி ரூபாய் அவர்கள் கிட்டத்தட்ட தேர்தல் பத்திரம் மூலமாக வாங்கியிருக்கிறாங்க 22-23 வரைக்கும். இந்த கடைசி வருஷம் பார்த்தீங்கன்னா 185 கோடிங்கிறது அவங்களுடைய மொத்த வருமானம் 191 192 கோடியோ தான். அதில் 185 கோடி தேர்தல் பத்திரம் மூலமாகவே வாங்கியிருக்கிறாங்க. 97% திமுக 2022-23 இது மூலமாகவே வாங்கியிருக்கிறாங்க. சரி, பட் பிளேம் இது இந்த திட்டம் வந்து கொண்டு வந்ததற்கு, இது செய்ததற்கான பெரிய பிளேம் வந்து பிஜேபி மேலே தான் வைக்கணும். ஏன்னா அவர்கள் தான் இந்த நாட்டை இந்த விஷயத்தில் பெரிய அளவில் இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைஞ்சிருக்கிறாங்க, ஜனநாயகத்தை சீர்குலைச்சாங்க.
பயனடைஞ்சிருக்காங்க.
இன்னைக்கு லெவல் பிளேயிங் ஃபீல்டை இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட காங்கிரஸும் பிஜேபியும் சமமாக அவர்களுடைய சொத்து மதிப்பு இருந்ததிலிருந்து இன்னைக்கு வந்து காங்கிரஸை விட 8 மடங்கு பிஜேபியுடைய சொத்து மதிப்பு இருப்பதனுடைய ஒரு நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க.
இந்த ஒரு 10
2014 ரெண்டு பேரும் 700 கோடி ரூபாய், 750 கோடி ரூபாய் சொத்து மதிப்பு பிஜேபி காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒரே அளவு.
ரெண்டு பேர்த்துக்குமே அவ்வளோதான் இருந்திருக்கு. ஓகே
17-18 இந்த திட்டம் வருவதற்கு முன்பாக காங்கிரஸுடைய சொத்து மதிப்பு 800 கோடி ரூபாய், பிஜேபியுடைய சொத்து மதிப்பு 1200 கோடி ரூபாய்.
ஓகே,
பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு 1.5 மடங்கு. இவங்க இதுலேருந்து ஒரு 50% கூட,
சரி, ஆளுங்கட்சி ஆகிட்டாங்க, அதனால ஒரு இது அந்த ரேஞ்ச் வச்சாங்க.
1.5 மடங்கு தான். 2021 பிஜேபியுடைய சொத்து மதிப்பு 4800 கோடி ரூபாய், காங்கிரஸுடைய சொத்து மதிப்பு 600 கோடி ரூபாய். அப்போ என்னாச்சு? 8 மடங்கு. காங்கிரஸை விட பிஜேபி 8 மடங்கு.
8 மடங்கு.
2021 நான் சொல்கிறேன். 22, 23, இன்னைக்கு 24 இருக்கோமா? இன்னைக்கு வந்து பிஜேபியுடைய சொத்து மதிப்பு 7000 கோடியாவது இருக்கும், 6000 7000 கோடியாவது இருக்கும்.
அது பரமபதத்தில் அந்த ஏணி மாதிரி டக்குன்னு போட்டு ஏறி ஜம்ப் பண்ணி போயிட்டாங்க.
அப்போ காங்கிரஸ் 1000 கோடி கூட இருக்காது. புரியுதுங்களா? ஒரு மிகப்பெரிய அளவில் வித்தியாசம்.
நீங்கள் லெவல் பிளேயிங் ஃபீல்டை கில் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த பணத்தை வச்சு அவன் இன்னும் 3 எலெக்ஷனுக்கு, இதனால தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் நம்ம என்ன சொல்கிறோம், சுப்ரீம் கோர்ட் வந்து இது 2018 கொடுத்துருக்க வேண்டிய தீர்ப்பு, 18 கேஸ் போடுறது, 18 கொடுத்துருக்க வேண்டிய தீர்ப்பு, 6 வருடங்கள் அவன் இந்த கேஸ் தாக்கல் பண்ணும்போது அப்போ கொடுத்துருக்கணும், இல்லை அப்போ ஒரு ஸ்டேவாவது கொடுத்துருக்கணும் இந்த திட்டத்துக்கு.
மசோதா இது தாக்கல் பண்ணுறப்பவே முடிச்சிருக்கு.
அதுவும் இல்லாமல் திட்டத்தை கண்டினியூ பண்ண விட்டு பிஜேபி இவ்வளோ சம்பாதிக்க விட்டு மேபி இன்றைக்கி தான் ஒரு பெஞ்ச் வந்திருக்கிறாங்க. இந்த இப்போ சந்திரசூட்லாம் ஓரளவுக்கு வந்திருக்கிறாங்க. சில வழக்குகளில் ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு விளைவாக இந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் இன்றைக்கி ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க இந்த விஷயத்தில். ஸோ நமக்கு வந்து இந்த டேமேஜ் is still there. அந்த 6 வருடங்களில் பிஜேபி சம்பாதித்தது என்பது ரகசிய பணம் மூலமாக சம்பாதித்ததுங்கிறது எக்கச்சக்கம். ஓகே, மேபி அது வெளியே வரும்பொழுது அவங்க எக்ஸ்போஸ் ஆகணும். இந்த டேட்டா வெளியே வரும்பொழுது இந்த டேட்டாவை வந்து தேர்தலுக்கு முன்னாடி எப்படியாவது கொண்டு வராமல் இருந்துடணுங்கிறதுல ரொம்ப தீவிரம் காட்டுவாங்க பிஜேபி அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அவங்க விட மாட்டாங்க ஸ்டேட் பேங்கையோ. அவங்களுக்கு நீதிமன்ற அவமதிப்புங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம்தான் அரசுக்கு
இல்லை, உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தானே சந்திரசூட் அவர்கள். ஸோ அவர் அடங்கிய ஒரு 5 பேர் கொண்ட நீதிபதிகள் வழங்கியிருக்க தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பு. ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வந்து அந்த தீர்ப்புக்கு மதிப்பளித்து தானே ஆகணும். தேர்தல் ஆணையத்தில் வந்து அவங்க யார் யாரெல்லாம் கொடுத்தாங்கிற அந்த டேட்டா வந்து சப்மிட் பண்ணி தானே சார் ஆகணும்.
ஆகணும். பட்டு செய்வாங்களா தெரியல. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் தேவை, நேரம் தேவை அப்படின்னு சொல்லி தேர்தலை தாண்டி அதை தள்ளுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
இதை பண்ணதே அயோக்கியத்தனம்.
அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் கூட ஏதோ ஃபைல் பண்ணியிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இன்றைக்கே கூட ஏதோ ஃபைல் பண்ண போகிறாங்கன்னு, பண்ணிட்டாங்களா என்னன்னு பார்க்கணும்.
இல்லை, இப்போ இந்த பணம் வந்து முறைகேடான பணம் வந்திருக்கு அப்படிங்கிறது டோட்டலாக வந்து தெரியுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இதுவே வந்து ஒரு அயோக்கியத்தனமாக இருக்கிறப்ப அயோக்கியத்தனத்துக்கு வாதாடுறாங்களா?
அதான் எஸ்பிஐ தானே ஏப்பா ஏற்கனவே எக்ஸல் ஷீட்டில் கொடுத்தது தானே, கவர்மெண்ட்டுக்கு என்ன கொடுத்துருக்க மாட்டீங்களா, யார் யார் இது பண்ணாங்கன்னு சொல்லி இவங்க என்ன பிஜேபி கொடுக்காமலா இருந்திருப்பாங்க எஸ்பிஐயே? அப்படியே வாசிக்கிறசி மெயின்டைன் பண்ணாங்க. எதிர்கட்சிகள்லாம் யார் யாருன்னு வாங்கினாங்கன்னு கொடுக்காமலா இருந்திருப்பாங்க. அப்போது இதை வந்து கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா என்ன பெரிய இது இல்லை, அவங்க ஆல்ரெடி டேட்டா இருக்கும், கன்சாலிடேட் பண்ணியிருக்கோம், நாளைக்கு கூட நினச்சா கொடுத்துட முடியும். இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எனக்கு வந்து இதெல்லாம் நான் வந்து கன்சாலிடேட்டடாக இல்லைன்னு சொன்னீங்கன்னா முட்டாள்கள் வேணாலும் நம்பலாம், மக்கள் நம்ப மாட்டார்கள்.
ராகுல் காந்தி அவர்கள் இப்போ இன்னைக்கு ஒரு ரீசெண்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் மற்றும் கமிஷன் வாங்குவதற்கான ஒரு வழிவகையாக மாற்றியது பாஜக. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பை தந்திருப்பது அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கது அப்படிங்கிறதுல சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சரி, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, இருவருமே வந்து இந்த தீர்ப்பை வந்து வரவேற்றிருக்காங்க. ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும், ஜனநாயகம் நிலைநாட்டப்படணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
சரி, அல்டிமேட்லி நான் என்ன நினைக்கிறேன்னா, the blame should rest on BJP. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி செய்தது ஒரு மாபெரும் குற்றம், மாபெரும் குற்றம்னே நான் சொல்லுவேன்.
அதாவது லஞ்சம் வாங்குறது வந்து அஃபிஷியலாக கவர்மெண்ட் மூலியமாக மாற்றிட்டாங்க,
இந்த மாதிரி ஒரு சமூகத்தை இதை விட சீரழிக்க முடியாது. நீங்கள் சட்டப்பூர்வமாக லஞ்சத்தை சட்டப்பூர்வமாக்கி ஆக்கிட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? இப்படியெல்லாம் சீரழித்து ஒரு சட்டமாக போடுவதன் மூலமாக இந்த பிஜேபி செய்தது வந்து அக்கிரமம், அராஜகம். அதனால் இந்த எதிர்கட்சிகள்லாம் அதை வந்து வரவேற்பாங்க, தெரிஞ்சியும் அவங்க வந்து வரவேற்கிறாங்க, நல்ல விஷயம்தான். ஆனால் எதிர்கட்சிகள் இதற்கான அழுத்தத்தை 2018 போட்டிருந்தாங்கன்னா, 2018 நாங்கள் இந்த திட்டத்தை நிராகரிக்கிறோம்னு இப்போ சிபிஐஎம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இந்த திட்டத்தில் Communist Party of India Marxist ஒரு ஸ்டாண்ட் எடுத்து, நாங்கள் தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை வாங்க மாட்டோம். அவங்க ஒரு பெட்டிஷனர் இந்த கேஸில், ADR Association for Democratic Reforms, ரெண்டாவது காமன் காஸ், மூணாவது சிபிஐஎம்மும் ஒரு பார்ட்டி. சிபிஐஎம்மும் இந்த விஷயத்தில் பாராட்டணும் உண்மையிலேயே. அவர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க, அதை அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒன்று. அவர்கள் இந்த வழக்கிலும் போய் இதை செய்திருக்கிறார்கள். ஆனால் மற்ற கட்சிகள் இந்த ஸ்டாண்ட் எடுக்கல. திமுகலாம் ஆஃப் லேட் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா, ஓ இது மூலமாக இவ்வளோ பணம் பண்ணலாமான்னு சொல்லி அவங்க 2022-23 ஒட்டுமொத்த டொனேஷன் 97%, 96, 97% வெறும் எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக மட்டும் வாங்கியிருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். அப்போ எந்த
வித்ட்ரா பண்ணியிருக்காங்க.
இல்லை அந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க தேர்தல் பத்திரத்தை. இப்போது உங்களுக்கு எனக்கு இருக்கிற கேள்வி என்ன, ஏன்டா கேபி பார்க்கு பிஎஸ்டி நிறுவனத்து மேலே எஃப்ஐஆர் போட மாட்டுறாங்க? ஏன் அதானி மேலே என்கொயரிக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டுறாங்க?
3000 கோடி நிலக்கரி இறக்குமதியில் ஊழல்.
ஏன் இன்னும் கொடுக்க மாட்டுறாங்க? ஒருவேளை தேர்தல் பத்திரமா இருக்குமோ அப்படின்ற டவுட்லாம் நமக்கு இருந்ததில்ல. அதெல்லாம் கிளாரிஃபை ஆயிரும். நாளைக்கு டேட்டா வந்ததுன்னா கிளாரிஃபை ஆயிரும். அதனால் I think இன்னைக்கு மு.க. ஸ்டாலின் இதை சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் ஒரு பயத்தோடு தான் அவர் சொல்லுவார். அவர் மடியிலேயே என்ன கனம் இருக்குது அப்படிங்கிறது வெளியே வர ஆரம்பிக்கும் இதில், இல்லையா? ஸோ இது வந்து பட் ஸ்டில் இது இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நாளைக்கு வேறு எந்த அரசியல் கட்சியும் யோசிக்க கூட கூடாது. இந்த மாதிரி ஒரு மோசமான திட்டத்தின் மூலமாக இன்ஃபேக்ட் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் இந்த அமௌண்ட்டெல்லாம் இருக்கிற பாக்கி இருக்கிற தொகையை கன்ஃபிஸ்கேட் பண்ணணும், கன்ஃபிஸ்கேட் பண்ணிடணும் பிஜேபி கிட்ட இருந்தெல்லாம்.
இல்லை, நிறைய பேர் சமூக வலைதளத்தில் விமர்சிக்கிறாங்க சார்.
இந்த பணத்தை திரும்ப வாங்கணும்ல, இந்த பணம் அரசாங்க கஜானாக்கு வரட்டும், ரகசிய பணம்.
டோட்டலாக
ஆமாம், இந்த ரகசிய பணம் அரசாங்க கஜானாக்கு வரட்டுமே. எதுக்கு பிஜேபி கையில் 6000 7000 ரகசிய நன்கொடை எதுக்கு? அந்த மாதிரி ஒரு பணம் அன்கான்ஸ்டிடியூஷனல்னு ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியாச்சுன்னா அன்னிலேருந்து வாங்கினது இல்லீகல்னு சொல்லி கன்ஃபிஸ்கேட் பண்ணலாம்ல.
நாட்டில் பல துறைகள் ரொம்ப பின்தங்கி இருக்குது. அந்த துறைகளுக்கு முன்னேற்றம் விதமாக பண்ணிடலாம்.
அதான் அந்த ஸ்டெப் வரைக்கும் போகல சுப்ரீம் கோர்ட்டு. பட் ஓகே, அவர்களிடமிருந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க ஒரு தீர்ப்பு. அந்த வகையில் ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோதான்.
வசமாக சிக்கியிருக்கிறது பாஜக அப்படிங்கிறதுல வந்து சொல்கிறீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த தேர்தல் பத்திரம் நீங்கள் சொல்வது போல் தேர்தல் ஆணையம் வந்து அஃபீஷியலாக எல்லாமே வெளியிட்டாங்க, யூனிக் ஐடியை முதல் கொண்டு யார் கொடுத்தாங்க, எப்போ வித்ட்ரா பண்ணாங்க அப்படிங்கிற டேட்டாவோட வெளியிட்டாங்க அப்படின்னா இது பாஜகவுக்கு வரும் தேர்தல் வந்து பெரும் பின்னடைவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருக்கும் கண்டிப்பாக. அது இவர்கள் சொன்ன போதில் மார்ச் 13க்குள்ளே அதெல்லாம் வெளியிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஒரு மாத காலத்திற்குள் கண்டுபிடித்துடலாம் யார் யார் என்ன எங்கேருந்து எவ்வளோ வாங்கி இருக்கிறாங்க, எவ்வளோ பேரும் கன்சாலிடேட் பண்ணி எல்லா டேட்டாவும் வெளியில் கேள்விகளாக வெளிவர ஆரம்பிச்சிடும் அந்த மார்ச் 13க்கு பிறகு. ஆனால் அந்த மார்ச், அதனால தானே இவங்க தேர்தல் வரைக்கும் விடமாட்டாங்க. இவங்க பிஜேபி எல்லா குருக்கட் வேலைகளையும் செய்வாங்க இந்த விஷயத்தில். சுப்ரீம் கோர்ட் விடக்கூடாது. சுப்ரீம் கோர்ட் வந்து they should walk the talk. என்ன டேட்டு கொடுத்தாங்களோ அந்த டேட்டில் அவங்கள டேட்டாவே ஸோ எஸ்பிஐ எலெக்ஷன் கமிஷன் கொடுக்க வச்சு எலெக்ஷன் கமிஷனை பப்ளிஷ் பண்ண வைக்கணும்.
பப்ளிஷ் பண்ணணும். பண்ணலாம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் உடனே கேள்வி எழுப்பணும் அந்த இடத்துல.
அவங்கள சேர்மனை பிடிச்சி, எஸ்பிஐ சேர்மனை பிடிச்சி ஜெயிலில் போடணும், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு. அடுத்த சேர்மன் வந்து கொடுத்துருவார். புரியுதுங்களா? எஸ்பிஐ சேர்மனை, இப்போ இருக்கிற சேர்மனை பிடிச்சி ஜெயிலில் போட்டிங்கன்னா அடுத்த எஸ்பிஐ சேர்மன் வந்து கொடுத்துருவார் டேட்டா. அதை வந்து செய்யணும் சுப்ரீம் கோர்ட்.
ஆனால் இதே தேர்தல் பத்திர திட்டத்தினுடைய வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு வந்து 2018 நினைக்கிறேன் அந்த டைம் வந்தபோது வந்து இப்போ ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய ரஞ்சன் கோகாய் வந்து அதை வந்து கொஞ்சம் காலதாமதம் பண்ணார் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து முன்வைக்கப்படுது. ஸோ இதனுடைய பின்னணி வந்து என்னென்னா, அவர் வந்து காலம் கடத்துவதற்கான அந்த பின்னணி என்னவாக இருக்கும் நினைக்கிறேன்?
ஏ இப்போ ராஜ்யசபா எம்பி ஆகிட்டார்ல, ஆகிட்டாரா இல்லையா?
ஒரு ஆதாயம்,
பின்ன வேற என்ன, வேற என்னன்னு நான் கேட்குறேன். இது ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனலான இவ்வளோ கேவலமான ஒரு சட்டம் திட்டம்னு ரஞ்சன் கோகாய் அவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ தெரியாத. இதனால் இன்னைக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டுருச்சு ஆல்ரெடி. அப்போ அவர்கள் காலதாமதம் செய்வதன் மூலமாக இன்னைக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பை ஜனநாயகத்தில் ஏற்படுத்திட்டாங்கங்கிறது தான் நான் சொல்கிறேன். ஏற்படுத்திட்டாங்க. அதன் பிறகு அவர் ரிட்டையர் ஆகிறாரு. ரிட்டையர் ஆனாலும் இப்போ ராஜ்யசபா எம்பி ஆகிறாரு. என்ன அர்த்தம்?
கனெக்ட் டு the link அப்படின்னு வச்சுக்கோங்க.
குவிட் ப்ரோகோ அப்படின்றோமே, இதுவும் ஒரு குவிட் ப்ரோகோ தானே.
ஓகே சார், இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை நன்றி சார்.
நன்றி.